தோழர்களே, நண்பர்களே, கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய, அவர் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர், ஒரு திரைப்பட பாடல் ஆசிரியர், எல்லாத்தையும் தாண்டி அவர் ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியிட்டிருக்கார். அந்த சிறுகதை தொகுப்புலேயே அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஜெயகாந்தனா இருக்கலாம், புதுமை பித்தன், கு அழகிரிசாமி போன்ற எண்ணற்ற ஜாம்பவான்கள் எழுதாத ஒரு சிறுகதையோ அவர்களை தாண்டியோ நான் ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு நினைச்சேன். இருந்தாலும் இந்த சிறுகதை உலகத்துல இவர்களெல்லாம் சொல்லாத ஏன் நான் சொல்ல முடியும்னு நினைச்சேன். ஆனா இவர்கள் சொல்லாத இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, அதை நாம் சொல்ல வேணும் அப்படின்னு சொல்லித்தான் அவர் அந்த வைரமுத்துவின் சிறுகதைகள்னு ஒரு தொகுப்பு இருக்கு. அந்த தொகுப்புல மிகச்சிறந்த ஒரு கதையை நான் படித்ததுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கதை தான் யார் புத்தன் அப்படின்னு ஒரு கதை. யார் புத்தன், புத்தர் அப்படிங்கிறோம், இந்த புத்தன் யார் புத்தன் அப்படின்னு இந்த கதையினுடைய ஒரு தலைப்பு. அந்த ஊர்ல தன்னுடைய ஒரு மிகப்பெரிய திருடன் அவன் திருடன், பெரிய வன்முறையாளர், அவனுடைய ரொம்ப கொடூரமான ஒருத்தனா அவன் அந்த ஊர்ல இருப்பான். அப்போ அவனுடைய பையன் வந்து சொல்லுவான், இது மாதிரி எங்க அப்பா வந்து பெரிய திருடனா இருக்கிறான், ரொம்ப இதா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல தங்கி இருக்கக்கூடிய புத்தரிடம் எல்லாரும் சீடர்கள் வந்து எல்லாரும் பேசும்போது அந்த அந்த பையன் வந்து சொல்லுவான், எங்க அப்பா ஒரு பெரிய வன்முறையாளனாகவும் வெறியனாகவும் இருக்கிறான், நீங்கள் வந்து எங்க அப்பாவை பாருங்க அப்படிம்பார். அவரை பார்த்து அவர் நீங்க அவருக்கு கொஞ்சமாவது அவரை திருத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள் அப்படின்பா. அப்போ அவர் சொல்லுவாரு, சரி நான் வருகிறேன் அப்படின்பா. அவன் இல்லை இல்லை, அந்த ஊர்க்காரங்களாம் சொல்லுவாங்க, அவன் பெரிய வன்முறையாளன், வெறியன், அவனை நீங்க நேர்ல பாக்குறது தப்பு அப்படின்பா. இல்லை இல்லை, ஒரு பையன் வந்து சொல்றான் அவங்க அப்பாவை பத்தி, அவனை சொன்னான், ஏன் அவனை நாம் மாற்ற முடியாது, அவனை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவார். புத்தரே வர்றார். ஒரு திருடன் முரடன், அவனை பார்க்கறதுக்காக புத்தர் வருகிறார். புத்தர் வர்றாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவன் பெரிய மது போதையில் இருப்பான், அவன் ரொம்ப கொடூரமான சிந்தனையாளனா இருப்பான். அவன் வந்து என்ன பண்ணுவான், புத்தர் சொல்லுவார், வா மகனே, ஏன் நீ இப்படி இருக்கிற, உன்னுடைய அன்புக்குரிய மகன், அவன் மீது ஏன் நீ அன்பு செலுத்த மாட்டேங்கிற, நீ ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லுவான். இவன் குடி வெறியில இவன் இருப்பான். அவன் சொல்லுவான், யார் யா நீ வந்து எனக்கு புத்தி சொல்றதா, நீ யார் யா அப்படின்னு. அவர் சொல்லுவாரு, அவர் கருணை கடல் புத்தரே உன்னை தேடி வந்திருக்காருன்னு நீ எவ்வளவு பெரிய பாக்கியசான் அப்படின்னு சொல்லுவார்.
அவன் வந்து அந்த குடி வெறியில என்ன பண்ணுவான், ஒரு பெரிய கல் எடுத்து புத்தரை ஓங்கி அடிச்சிருவான். அந்த கல் வந்து புத்தரின் நெத்தியில பட்டு, புத்தருடைய அந்த பொன்மேனியில் பட்டு அந்த ரத்தம் கசிந்து அந்த கல்லில் விழுந்த உடனே அந்த கருங்கல் அப்படியே தங்கமா மாறிடும். கருங்கல் அப்படியே தங்கமா மாறிடும். எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. புத்தரின் அந்த இரத்த துளிகள் பட்டு ஒரு கல் கூட தங்கமா மாறி மின்னிட்டு இருக்கும். உடனே சொல்லுவாரு, அவனை கூப்பிட்டு, எல்லாரும் அவனை அடிக்க போவாங்க, வேண்டாம், அவனை விட்டு விடுங்கள், அவனுடைய சிந்தனை தான் அப்படி இருக்கிறான், அவன் ஒரு மிகச்சிறந்த நல்ல மனிதன் தான் அப்படின்னு சொல்லி அந்த தங்க கட்டியை அவனிடம் கொடுத்துட்டு, அது ஒரு கையில, புத்தருடைய கையில இருக்கிற வரைக்கும் அது தங்கமா இருக்கும், அவங்ககிட்ட கொடுத்துருவாரு. அவன் கை பட்ட உடனே அது மீண்டும் கல்லாக மாறி சொல்லுவாரு, இதை நீ வைத்து கொள்ளப்பா அப்படின்னு சொல்லி புத்தர் அந்த காயத்தோட அவர் போவார். அவர் வந்து அதுக்கப்புறம் பல நாடுகளுக்கு பல ஊர்களுக்கு போய் பல ஆண்டுகள் அவர் பயணமெல்லாம் முடிச்சுட்டு மீண்டும் அந்த நதிக்கரை ஓரம், மீண்டும் அந்த இமயமலை சாரலுடைய நதிக்கரை ஓரம் அவர் வந்துட்டே இருப்பார். வந்துட்டே இருக்கும்போது இவருடைய பிரதான சீடர்களோட புத்தர் வந்துட்டே இருப்பாரு. எல்லாரும் ஒருத்தனை துரத்திட்டு ஓடிட்டே இருப்பாங்க. ஒரு கள்வன், பயங்கரமான திருடன், அவன் அடிச்சே கொள்ளுங்க அடிச்சே கொள்ளுங்கன்னு எல்லாரும் துரத்திட்டு வருவாங்க. அவன் ஓடி வந்து வருவான். வந்த உடனே புத்தரின் காலில் வந்து விழுந்துருவான். புத்தரின் காலில் வந்து விழுந்த உடனே, ஏன் இவனை துரத்தி அடிக்கிறதுக்காக எல்லாரும் ஓடுகிறீர்கள் அப்படிமா. இல்லை, அவன் ஒரு பெரிய திருடன் அப்படிமா. அவனை பார்ப்பான், அவனுடைய வயதான தோற்றம், மூஞ்சி, அவனுடைய இதெல்லாம் தாடியும் விகாரமாக இருக்கும். அவனுடைய முகத்துல ஜடமுடி போட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப அழுக்கடைந்த ஒரு இதா. ஆனால் அவன் வந்து பத்திரமா ஒரு மூட்டையை மட்டும் கையில் வச்சுட்டு இருப்பான். அவன் எல்லாரும் அடிப்பாங்க. அடிக்க வரும்போது புத்தர் தடுப்பார். எந்த ஒரு மனிதனையும் நீங்கள் காயப்படுத்தாதீர்கள், அவனை நாம் விசாரிக்கலாம் அப்படின்னா. இல்லை, இவன் பெரிய திருடன் அப்படின்னா. அவன் திருடனா கூட இருக்கலாம், இருந்தாலும் அவனை அடித்துவதற்கோ துன்புறுத்துவதற்கோ நமக்கு யாருக்கும் உரிமை இல்லை அப்படின்னு வா மகனே வா, அவன் பயந்துலே வருவான். அப்ப சொல்லுவாங்க, அவனை பக்கத்தால உட்கார வச்சு அவனை பார்க்கும்போது தான், புத்தர் அவனுடைய கண்களை பார்க்கும்போது தான் தெரியும், அந்த அவனுடைய தாடிகளற்ற முகம், அவனுடைய இதெல்லாம் அந்த கண்ணோட பார்க்கும்போது அவருக்கு தெரியும். பல ஆண்டுகளுக்கு முன் தன்னை கல்லால் அடித்து காயப்படுத்திய அந்த சங்கல்பந்தான் இவன் அப்படிங்கிறது அவருக்கு, புத்தருக்கு மட்டும் தெரியும். அவன் அப்படியே பயந்துட்டு குறுகி சொல்லுவான், சங்கல்பா பயப்படாதே, நான் தான் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட பேசிட்டு சொல்லுவான். அப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த அவனுடைய கையில அந்த திருட்டு பொருள் இருக்குது, அந்த மூட்டையை அவுளுங்கள் அப்படின்னு. அப்ப புத்தர் சொல்லுவாரு, நீ அவுத்து காட்டி விடப்பா அப்படிம்பாரு. எல்லாரும் திருடன்கிறாங்க, ஆனா நீ திருடனா கூட இருக்கலாம், நானும் நீ திருடனா இருந்தாலும் பரவாயில்ல, திறந்து காட்டு அப்படிம்பார். அந்த திறந்து காட்டின உடனே அதுல வந்து ஒரு பெரிய தங்க கட்டி, ஒரு தங்க கட்டி மின்னிக்கொண்டே இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க, பாத்தீங்களா இவன் கள்வன் அப்படின்னு. புத்தருக்கு தெரியும், பல ஆண்டுகளுக்கு பின் தன்னை அடித்து காயப்படுத்தி அந்த கல்லு தான் இப்பொழுது தங்கமா என்னுடைய கைப்பட்ட உடனே தங்கமா மாறி இருந்தது. இவன் கைப்பட்ட உடனே அது கல்லா மாறிச்சு, ஆனால் அது இப்பொழுது மீண்டும் தங்கமா மாறி இருக்குது அப்படின்னு. புத்தர் இல்ல இல்ல இந்த தங்கத்தை அவன் திருடியது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. புத்தர் சொல்லல, இது திருடனதல்ல, என்னிடம் கொடுப்பா அந்த கல்லை அப்படின்னு, அந்த தங்கத்தை கொடுப்பா அப்படின்னாரு. அந்த கல்லை அந்த திருடன் புத்தரின் கையில் கொடுப்பாங்க. புத்தர் வாங்கின உடனே அது கல்லா மாறி. என்ன ஒரு ஆச்சரியம்! ஒரு கல்வனின் கையிலே இருக்கும்போது அது தங்கமாக இருக்கிறது, ஆனா ஒரு புத்தரின் கைக்கு வந்த பின்னாடி அது வந்து கல்லா எப்படி மாறிச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. புத்தர் அதை வந்து ஆச்சரியப்பட மாட்டாரு. அவனிடமே கொடுத்து விட்டு புத்தர் நடந்து போயிட்டு இருப்பாரு. அப்ப புத்தருடைய அந்த பிரதான சீடர் கேட்பாரு, என்ன சுவாமி புத்தனே, உங்களுடைய கைப்பட்ட உடனே ஒரு தங்கம் எப்படி கல்லாக மாறிச்சு அப்படின்னு. அதுக்கு வந்து புத்தர் சொல்லுவாரு, அதாவது நீங்கள் எல்லாம் அவனை திருடன் என்று சந்தேகப்பட்டு அடித்த போது நானும் மனதளவில் அவன் திருடன் தான் நான் நினைத்தேன். என்னைக்கு ஒருத்தனை வந்து திருடன் நான் நினைத்தனோ, ஒரு நிரபராதி திருடன் நான் நினைத்த உடனேயே நான் புத்தன் வந்து நான் சாதாரண மனிதனாகி மாறிவிட்டேன். ஆனால் அவனை ஒரு திருடனா இருந்தாலும் இத்தனை ஆண்டுகளும் அந்த கல்லை வந்து பார்த்துட்டு இருந்தான், அவன் புத்தனாகி விட்டான். நான் என் கை என்னுடைய எனக்கு ரத்தம் வர வைத்த ஒரு கல்லா நினைச்சுதான் அவன் பொக்கிஷமா பார்த்துட்டு இருந்தான், அவன் அதுலேருந்து மாறிட்டான், அவன் புத்தனாக மாறிவிட்டான். நான் இன்னும் புத்தனாக மாறுவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகுமோ என்று புத்தர் போயிட்டே இருக்கிற மாதிரி இந்த கதையை வைரமுத்து முடிச்சிருப்பாரு. மிகச்சிறந்த ஒரு கதை இது, யார் புத்தன் அப்படிங்கிறது. இந்த கதையின் மூலியமா பல செய்திகளை வைரமுத்து நமக்கு சொல்வார். நன்றி.